ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கூட்டுறவுத்துறையில் எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வீடு கட்ட கடன் கொடுக்குறாங்க அது அமைச்சர் வந்து நேற்று வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண சொல்லலாம் அந்த மொபைல் அப்ளிகேஷனை அப்ளை பண்ணி ஒன் ஆர் டூ டேஸ்லேயும் உங்களுக்கு சேங்ஷனாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க நாம் தான் அனைத்து பே எல்லா வங்கியிலுமே கிடைக்குது ஏன் கூற்று கூட்டுறவு பேங்க்கில் நம்ம அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கனாக்கா ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வரும் எலக்ஷன் வரும்போது கூட்டுறவு வங்கியில் வைத்துள்ள க நகை கடனுக்கான தள்ளுபடி பயிர்க்கடனுக்கான தள்ளுபடின்ற மாதிரி நிறைய இருக்கும் அதே போல் வீடு கடனுக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா எழுபத்தஞ்சு லட்சம் வரை ஒரு வீடு கட்டுறதுக்கு கடன் கொடுக்குறாங்க அதுவும் எட்டு புள்ளி ஐந்து சதவீதத்தில் கொடுக்குறாங்கன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் நேற்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து தோல்விருக்காரு அதற்கான மொபைல் அப்ளிகேஷன் எப்படி இருக்கு இது எப்படி நம்ம கே பார்க்கலாம் எப்படி அப்ளை பண்ணலாம் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போறீங்க இதில் வந்து பயிர் கடனும் இருக்கு மொபைல் மூலமாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம் நகை கடனும் மொபைல் மூலமாக அப்ளை பண்ணலாம்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க வீடு கட்டுவதற்கு எழுபத்தைந்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க இது வந்து பெரிய அமௌண்ட்டு தமிழக கூட்டுறவுத்துறையில் வந்து கொடுத்துருக்க ஒரு மிகப்பெரிய அப்டேட் இது இந்த கூட்டுறவுத்துறை அப்ளிகேஷன் எப்படி ஒர்க் ஆகுது அதுன்றதை ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்குற ப்ரெஸ் நியூஸ் ப்ரஸ் நியூஸ் தான் இது அமைச்சர் வந்து கொடுத்துருக்குறான் கூட்டுறவுச் செயலி மூலமாக எழுபத்தைந்து லட்சம் வரை வீட்டு கடன் பெறலாம் தமிழக அரசு நடவடிக்கை கூட்டுறவு செயலி கூட்டுறவுன்ற ஒரு செயலி இருக்குது அதன் மூலமாக எழுபத்தஞ்சு லட்சம் வரை வீட்டு கடன் பெறலாம் இதற்கான தமிழக அரசு உடனடி மேற்கொண்டுள்ளது சொல்லிக் கொடுத்துருக்காங்க இதில் என்னென்ன கடன்லாம் நம்ம பெற முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு பெரும்பாலானோருக்கு கடன் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டுறவு பேங்க்கில் வாங்கினா நல்லாயிருக்கும் கூட்டுறவு பேங்க்கில் வங்கி கணக்கு தொடங்கினா நம்மளுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி நினைப்பீங்க அதில் வந்து பார்த்தீங்கனாக்கா முதல்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் வளர்ப்பு பயிர் கடன் கால்நடை வளர்ப்பு கடன் கால்நடை பராமரிப்பு கடன் போன்ற பல்வேறு கடன்கள் கொடுக்குறாங்க அதில் முக்கியமானது வீட்டு கடன் கொடுக்குறாங்க வீட்டு கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக எழுபத்தைந்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம் இதற்காக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அந்த அறிவிப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறீங்க இது ஃபுல் டீடைல்டாக பார்க்க போகிறோம் இதற்கான அப்ளிகேஷன் ஆப் எப்படி சார் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க ஸ்டோரில் போனிங்கனாக்கா கூட்டுறவு சொல்லிட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள் கே ஓ டியூஆர்ஏவியூ சொல்லிட்டு ரெஜிஸ்டர்ட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த ஆப் மூலமாக தான் நம்ம அப்ளை பண்ண முடியும் இதை நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் ஓப்பன் கொடுக்குறேன் எனக்கு பார்த்தீங்கன்னா என் மொபைல்லேயே இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு வெயிட் பண்ணுங்கள் என்னோடய அப்ளிகேஷன் மொபைல் அப்ளிகேஷன் கூட்டுறவு சங்கங்கள் பதிவாளர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ்லேயும் இருக்குது தமிழ்லேயும் இருக்குது நான் தமிழில் கொடுத்துருக்கேன் பயிர் கடன் கொடுத்துருக்காங்க மீன் வளர்ப்பு கடன் கொடுத்துருக்காங்க கால்நடை வளர்ப்பு கடன் கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் கடன் விண்ணப்பங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க இ வாடகை இ வாடகை மூலமாக நம்ம டிராக்டரோ விவசாய பொருட்களை வாடகைக்கு எடுக்க முடியும் வங்கி சேவை உள்சங்கம் இ சேவை மையம் மருந்தகம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பல்வேறு இது கொடுத்துருக்காங்க உங்கள் விலைக்கடை உங்களோட நாய விலைக்கடையில் இருக்கிறவங்களோட பெயரு அவங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே இருக்குது நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம் எந்த மாவட்டம்ன்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும் அந்த மாவட்டம் அதுக்கடுத்து எந்த மட்டம் எந்த வில்லேஜுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்கனாக்கா அந்த வில்லேஜில் இருக்கிற ரேஷன் கடை உரிமையாளருக்கான பெயர் மற்றும் மொபைல் நம்பர் கிடைக்க எப்போ சார் கடை தரப்பிங்கன்னு நம்ம இதன் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த மொபைல் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா உடனடியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க பயிர்க்கெல்லாம் நீங்கள் நினைக்கிறவங்க இதுலேயே அப்ளை பண்ணலாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பயிர் கடன் கட்டை இட்டில் வர கிசான் கிரெடிட் கார்டு மூலமாக கீழ்களம் கடன் விண்ணப்பிக்கலாம் செலக்டே மாவட்டம் கொடுத்துருக்கீங்கன்னா உங்கள் மாவட்டம் எதுவும் அதை கொடுத்துங்க நான் காஞ்சிபுரம் மாவட்டம் கொடுத்துருக்கேன் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்தரமேறு தாலுக்கு சங்கம் வந்து என்ன கா காஞ்சிபுரம் என்ன சங்கத்தில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க பெரிய பிரீமியர் அக்ரிகல்ச்சர் கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டியாக கள்ளியப்பட்டி பெரிய அக்ரிகல்ச்சர் ஏதோ சொசைட்டி நீங்கள் செலக்ட் பர்சனல் டீட்டெயில் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கான பர்சனல் டீட்டெயில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் பயிர் கடனுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது உங்கள் பகுதியில் உள்ள பயிர் கடன் கூட்டுறவு கடன் உங்கள் மொபைல் மூலமாகவே அப்ளை பண்ண முடியும் ஒரு ஜென்ரலான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் அதுக்கப்புறம் மீன் வளர்ப்பு கடன் கால்நடை பராமரிப்பு கடன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு சொசைட்டி டீட்டெயிலு பர்சனல் டீட்டெயிலு பர்ஸ்னல் கொடுத்ததுக்கு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் டீட்டெயில் கேட்டிருக்காங்க உங்களோட பர்சனல் அட்ரைஸு லோன் டீடைல் என்ன டைப் ஆஃப் லோன் வேணும் கால்நடை விவரம் அனிமல் ஆண்ட் என்ன வகையான கால்நடை வச்சிருக்கீங்கன்றதை கொடுத்துருக்காங்க இதில் ஃபோட்டோ டீட்டெயிலில் இவங்க நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் டேர்ம் அண்ட் கண்டிஷன் ஜென்ரலாக தான் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் சப்மிட் கொடுத்தோன்னே உங்கள் கூட்டுறவு பேங்குக்கு போயிடும் இதில் நாம் வீட்டு கடன் எப்படி வாங்கலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வங்கி சேவைன்னு சொல்லிட்டு இருக்கோம் வங்கி சேவையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் தகவல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் அந்த கடன் தகவலில் ஸோ செலக்டியாக யுவர் லோன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதில் வந்து என்ன லோன் நம்ம வாங்க போகிறோம் ஜொல் லோன்னா இப்போ நாம் வந்து வாங்க பொறுத்த ஹவுசிங் லோன் ஹவுசிங் லோன் தான் நம்ம வாங்க போகிறோம் ஹவுசிங் மார்டேஜ் லோனும் இருக்குது ஹவுசிங் லோனும் இருக்கும் வீடு அடமானம் லோன் இருக்குது ஹவுஸு வீடு கட்டுறதுக்கான லோன் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க நான் ஹவுசிங் லோன் கொடுத்தேன் த டைப் ஆஃப் லோன் இஸ் டிபிக்கலி அக்கர்டு இது வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது தமிழில் இல்லை இது வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க் மூலமாக எழுபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க இருபது வருஷத்துக்குள்ளே நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணணும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்து ஃப்ளாட்டு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸ் இப்போ நீங்கள் பஞ்சாயத்து அப்ரூவல் இருக்கிற ஃப்ளாட்டை வந்து நம்ம கட்டணும் நினைக்கிறோங்க நான் ஆல்ரெடி வீடு வச்சிருக்கேன் சார் அந்த வீட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண நினைக்கிறோங்க மார்ட்டேஜ் ஆஃப் பார்ட்டு ப்ராப்பர்ட்டி நீங்கள் மார்ட்டேஜ்னா க வீடு அடமான வைத்து நம்ம அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்ளை நவுன் கொடுத்தோன்னே இணைய வழி கடன் விண்ணப்பம் ஆன்லைன் ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில் என்ன சொசைட்டிலேயே வாங்க போகிறீங்களா இல்லை வங்கியில் வாங்க போகிறீங்களா கேட்டிருக்காங்க சொசைட்டி இருக்குது வங்கி இருக்குது காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கி இருக்குது இருக்கு சொசைட்டி அது சென்ட்ரல் பேங்க் கூட்டுறவு கூட்டுறவு மத்திய கூட்டுறவு அங்கேயும் இருக்கு ரெண்டுமே நீங்க பார்க்கலாம் சொசைட்டினா சொசைட்டி கொடுத்துங்க பேங்க்னா பேங்க் கொடுத்துங்க நான் வாங்கின்னு கொடுத்துருக்கேன் செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் வந்து கேட்டிருக்காங்க நாம வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா சொசைட்டி பேங்க் எந்த பேங்க்ல இருக்கீங்க நீங்க ஆல்ரெடி மெம்பரா இருக்கீங்களா தங்கள் கூற்று சங்கத்தில் வங்கி கணக்கு வைத்துள்ளீர்களா ஆமாம் என்றால் கொடுங்க இல்லைனாலும் ஒன்றும் இல்லை நீங்கள் இல்லைனா கூட கொடுத்துக்கலாம் நான் இருக்கேன் அதனால கொடுத்துருக்கேன் செலக்ட் காஞ்சிபுரம் சிசிபியா காஞ்சிபுரம் கோஆப்ரேட்டிவாக பிக் காஞ்சிபுரம் லிட்டில் காஞ்சூர் கோஆஆப்ரேட்டிவ் இருப்போன்னு கேட்டிருக்காங்க அதில் நீங்கள் என்ன பேங்க்கோ அதை செலக்ட் பண்ணிக்கணும் அதில் நான் காஞ்சிபுரம் சிசிபி கொடுத்துருக்கேன் கிளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரைக்கணும் எல்லா இடத்துலையும் இருக்குது அதுக்கு மாரி கொடுத்துட்டு நாங்கள் வாங்கி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு ஐஎஃப்சி கோடு எல்லாமே கேட்டிருக்கு பாருங்கள் டீட்டெயில் பர்ஸ்னல் டீட்டெயில் அதுக்கு அடுத்து பர்சனல் டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் லோன் டீட்டெயில் நீங்கள் எந்த பிரான்ச்சில் லோன் வாங்க போகிறீங்கன்றத கொடுத்துருக்காங்க சொசைட்டி டீட்டெயில் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க இதன் மூலமாக விண்ணப்பித்தால் உடனடியாக கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது பட்டா வந்து கேட்டிருக்காங்க பட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜேபிஜி இமேஜ் ஃபார்மேட்டில் ஒரு ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும் விண்ணப்பதாரின் புகைப்படம் விண்ணப்பதாரின் கையொப்ப ரெண்டுத்தையுமே அப்லோட் பண்ணணும் விண்ணப்பதாரின் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஜிபே ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ண சொல்லிக்கிறாங்க ஜென்ரலான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணி உடனடியாக கடன் வாங்க முடியும் இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வங்கி மூலமாக நம்ம அதாவது கூட்டுரு பேங்க்கில் கூட்டுரு பேங்க்கில் கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான திட்டம் இதில் வாங்கினீங்கனாக்கா தமிழக அரசாங்கம் தள்ளுபடி பண்ணுமா அது கூடிய உரையில் அதற்கான அறிவிப்புலாம் வரும் எப்போனா வந்து நம்ம வாங்கிறது வந்து நம்மளால் கட்ட முடியல கட்ட முடியலன்னா அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது அதனால் நாம் கூட்டுறவு பேங்க்கில் வாங்கிறது நல்லதாக இருக்கும் எது பேங்க்லேயும் வாங்கிறதுனாலும் இதில் வாங்குறது ஒன்று தான் இதில் கூட்டுறவு பேங்க்லேயே நம்ம தமிழக அரசாங்கூட கொடுக்கும் கூட்டுறவு பேங்க்லேயே நம்ம அப்ளை பண்ணி வாங்க முடியும் இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுச்சேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ